அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் எல்லார் உரியர் பிறர்க்கு. வணக்கம் நேயர்களே. மகாபாரதத்தில் வாழ்வியல் நிகழ்வு ஒன்று. குருஷேத்திர போரில் வெற்றி கொண்டு அஸ்தினாபுரா அரண்மனை வந்து கொண்டிருக்கிறாள் திரௌபதி. வரும் வழியில் சில காட்சிகள் காணுவதெல்லாம் கைம்பெண்களாகவும் ஒரு சில ஆண்கள் மட்டும் பார்வைக்கு தெரிகிறார்கள். அது அவள் மனதை கலங்கச் செய்கிறது, அமைதி இழந்து துடிக்க வைக்கிறது. அஸ்தினாபுர மகாராணி ஒரு பக்கம் எண்ணம், இன்னொரு பக்கம் கவலை. கட்டிலே படுத்து விட்டாள். கிருஷ்ணர் வந்தார். ஓடி போய் அண்ணனை கண்ணனை அணைத்து கொண்டாள். ஏன் திரௌபதி இப்படி இருக்கிறாய்? நீ நினைத்ததெல்லாம் சாதித்து விட்டாய். பழி வாங்கணும் நினச்ச துரியோதனன் முதல் கொண்டு கௌரவர்கள் அத்தனை பேரையும் அழிச்சிட்ட. நீ இப்போ சந்தோஷமாக இருக்க வேண்டியவ, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே இவளுக்கு குருஷேத்திர போருக்கே நான் தான் காரணம்னு சொல்லுறியே, நானே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுற மாதிரி பேசுறியே கண்ணா அண்ணா அப்படிங்கிறா. உண்மையைத்தான் சொல்கிறேன். நீ பெண்கள் வந்து பொறுமையின் சிகரமாக இருக்கணும், தொலைநோக்கு பார்வை இருக்கணும், இனிமையாக லகுவான வார்த்தைகளை பேசணும், பிறர் மனசு நோகும்படி எந்த ஒரு செயலையும் பிறரை எள்ளி நகையாடுற இதுவும் இருக்கக்கூடாது. நீ தொலைநோக்கு பார்வை அறிஞ்சு எப்படி நடந்திருந்தா கதை வேற மாதிரி போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார்.
அப்படியா? ஆமாம், அதான் கர்ணன் சுயம்வரம் நடந்தது. கர்ணன் வந்து போட்டிக்கு தயாரானான். அவனை போட்டியிட நீ விட்டுருக்கலாம். அவன் மனசு நோகும்படி அந்த இடத்துல நீ பேசுன, அதனாலேயே இந்த போர் வந்திருக்கு. அடுத்து உங்கள் மாளிகைக்கு அந்த துரியோதனன் வந்தான். வந்த நேரமும் அந்த குளத்தில் த தவறி விழுந்துட்டான். அந்நேரம் குருடன் மகன் குருடன் அப்படின்னு நீ சொன்ன அந்த வார்த்தை, அந்த வார்த்தையின் கடினத்தன்மை, அதனாலேயே அவனுக்கு காட்டம் வந்து இந்த மகாபாரத போர் நடந்திருக்கு. அப்போது பெண்கள் வந்து என்ன பேசுனா விளைவு என்ன வரும் அப்படின்னு யோசித்து நல்லதை பேசணும். பிறர் மனசு நோகும்படியான வார்த்தைகளையோ, நம்ம சிரிக்கிறது பிறருக்கு துன்பத்தை விளைவிக்க கூடாத வகையிலையும் நடந்துக்கிடணும். நன்றி நேயர்களே.